ஹலோ காய்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த மூணு காரில் எந்த கார் வந்து இந்த ரேம்பை வந்து ஜம்ப் பண்ண போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்மளோட மாருதி கிளாசிக் எடுத்துக்கிடுவோம், ஏன்னா அதுதான் இப்போதைக்கு நல்லா டாப்பாக இருக்குது. ஓகே கைஸ், நம்ம Maruti Classic red colour car ரொம்பவே அமேசிங்காக இருக்குது. ஓகே, இந்த கார் வந்து இந்த ரேம்பில் தவுமான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது போயிருமா? நல்ல ஸ்பீடு ஏறி இருக்கு. ஓ, கடைசி நேரத்தில் சொதப்பினனால நம்மளோட ரேம்ப் வந்து தவ முடியல. ஆனால் இது அந்த பில்டிங் கிட்ட வரையும் போயிருக்கு. போட்ட உள்ள கதவு தனியாக போய் விழுந்துருச்சு. ஓகே கைஸ், அடுத்து நம்மளோட இந்த ஒரு கார் வந்து, இந்த காரோட பேர் வந்து எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் இந்த கார் வந்து ரொம்ப ஸ்பீடாக போகும்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். பின்னாடி சைடில் என்னடா நிறையா பைக்கு இதெல்லாம் கிடக்குதுன்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் நான் கீழே விழுந்து மறுபடியும் மேலே வந்தது தான், வேற ஒன்றும் இல்லை. வாங்க இப்போ இந்த கார் எவ்வளோ ஸ்பீடில் போய் அந்த ரேம்பை வந்து தவுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து எந்தெந்த காரெல்லாம் வச்சு இந்த மாதிரி வீடியோ மேக் பண்ணி போடலாம்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த கார் நல்ல ஸ்பீடு ஏறி இருக்கு. ஓகே, தவுமா? ஓ, பாதி கூட போகலங்க கைஸ், பாதியிலே கீழே விழுந்துருச்சு. சரியான தெரிச்சிருச்சு. முன்னாடி கீழே பேனரு, டாப்பு, கதவு, பின்னாடி எல்லா பக்கமே நல்ல அடி இந்த காருக்கு. ஓகே, நம்ம அடுத்து ரேஞ்ச் ரோவர். ஓகே, நம்மளோட ரேஞ்ச் ரோவர் வந்து இந்த ரேம்பை தாண்டுமான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம போகலாம். நல்லா டாப் ஸ்பீடில் போய்கிட்டு இருக்க ரேஞ்ச் ரோவரு. ஓகே, ஏறிடுமா ஏறிடுமா ஏறிடுமா? ஊ, நல்லா தாங்க ஏறி இருக்கு. தவ்வுமா? வாய்ப்பு இருக்கா? ஓ இல்லை கைஸ், இதுவும் அதே தான். ஆனால் இதில் என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் சாஃப்டாக லேண்ட் ஆயிடுச்சு. அடுத்து எந்த இதை வச்சு நம்ம மேக் பண்ணி போகலான்னு சொல்லி கமெண்ட்.